ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சேனலுக்கு இப்போ தான் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணுற செயினில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொக்கி அறுந்து போச்சு, உடஞ்சிருச்சு அப்படின்னா இந்த செயினை வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதை வந்து ஈஸியாக இதுக்கு ஒரு சின்னதாக டாலர் மாதிரி போட்டு நம்ம எப்படி அதை சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்கிட்ட இந்த மாதிரி ஒரு தோடு இருந்தது. ஸோ அந்த ஒரு தோடு வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த செயினோட ரெண்டு முனைப்பகுதியை அந்த மாதிரி வந்து சேர்த்து பிடிச்சிக்கோங்க. இப்போ அந்த தோட்டோட காம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து அந்த ரெண்டு அந்த ரிங்கு மாதிரி இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து விட்டு லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அழகான ஒரு டாலர் மாதிரி இது வந்து செட் ஆகிடும். என்கிட்ட அது அந்த செயின் மாதிரி இருந்ததுனால அந்த தோட்லையுமே எனக்கு அது அந்த செயினில் போட்ட உடனே ரொம்ப அழகாக எனக்கு அது செட் ஆகிடுச்சு. இதுக்காக இந்த மாதிரி தான் போடணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் வெறும் சிங்கிள் தோடு இருந்துச்சு அப்படின்னாலுமே அதை யூஸ் பண்ணிங்கனாலுமே அழகான ஒரு டாலர் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி போட்டு நீங்கள் அதை வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். கோல்டு செயினாக இருந்தாலும் சரி, கவரிங் செயினாக இருந்தாலும் சரி, இல்லைனா டாலர் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற ஏதாவது ஒரு செயினுக்கு கூட அந்த எஸ் கொக்கியை மட்டும் கலட்டிட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே அழகான ஒரு லுக்கில் ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து இந்த மிளகு ஜீரகம்லாம் இடிக்கிறதுக்கு இந்த இடிகள் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அப்படி இடிக்கும் போது என்னாகும் அப்படின்னா நிறைய மிளகு சீரகம்லாம் அங்கங்கே வந்து செதற ஆரம்பிக்கும். ஸோ அதை வந்து டக்குன்னு உடனே வந்து சரி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்காக நம்ம ரொம்ப பெரிய டிப்ஸ் எல்லாம் எதுவும் நான் சொல்லலை. சின்னதாக நம்ம வீட்டில் வந்து இந்த பிளாஸ்டிக் கவர்லாம் வந்து வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அந்த கவர் தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். லைட்டாக நான் தட்டி விடும்போது அங்கங்கே மிளகு ஜீரகம் வந்து செதற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்காக இந்த மாதிரி கவர் இருக்கும்ல, இதை வந்து இப்படி எடுத்து இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அந்த நடுவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிட்டேன். ஸோ இதை விட கொஞ்சம் சின்ன சைஸாக வந்து கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடிகளுக்குள்ளே வந்து போடும்போது நமக்கு கொஞ்சம் டைட்டாக இருந்ததுனாலுமே இன்னுமே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அதை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து அப்படியே அந்த கல்லுக்கு மேலே இப்படி போட்டு விட்டுருங்க. இப்படி போட்டு விட்டுறதுக்கப்புறமா நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட இடிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிளகு ஜீரகம் இந்த மாதிரி என்ன இடிச்சிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து வெளியே சிதறவே சிதறாது, வெளியில் வரவும் வராது. டக்குன்னு ஒரு அவசரத்துக்கு கண்டிப்பாக இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை டெய்லி டெய்லி ஃபேஸ் பண்ணுற ஒரு பிரச்சனை தான். எப்போவுமே நம்ம இடிகளில் ஏதாவது இடிக்கிறோம் அப்படின்னா அது சிதறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதை வந்து இப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம்.
கோதுமை மாவு யூஸ் பண்ணி ரொம்பவே ஈஸியாக டிஃப்ரெண்ட்டான முறையில் ஒரு இடியாப்ப ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது இதுக்கு வந்து நான் மாவு அளந்து எடுத்திருக்கேன். நான் கடையில் வாங்கின ஆசீர்வாத மாவு தான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதுவே இப்போ இந்த ஒரு கப்பு மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து தண்ணி வச்சுருக்கேன் கொதிக்கிறதுக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கிட்டு இப்படி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு, ஒரு 2-3 ட்ராப் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இதுவே நீங்கள் வந்து ஒரு சிலர் கடையில் வாங்காமல் வீட்டில் வந்து கோதுமை மாவு அரைப்பீங்க. அந்த மாதிரி அரைக்கும் போது நமக்கு அந்த மாவு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இப்படி செய்யும்போது. அதுக்கு வந்து ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு கூட நீங்கள் தண்ணி சேர்க்கலாம் தாராளமாக. ஏன்னா அது வந்து தண்ணி நல்லாவே இழுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே கொட்டிட்டேன். இப்போ இந்த கரண்டியோட பின்பக்கத்தை திருப்பிக்கிட்டு இந்த மாதிரி வந்து மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு மாவை எப்படி வந்து கிண்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா மாவு நல்லா வெந்து உங்களுக்கு கமகமன்னு வாசம் வரும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை ரெஸ்ட்டில் விட்டால் போதும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை திரும்ப ஒரு 2-3 நிமிஷத்துக்கு பிசைஞ்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு மாவு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம கை வச்சு பிசைகிற மாதிரி நல்லா வெது வெதுப்பான சூட்டில் இருந்தது. ஸோ அதுக்காக இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கையில் வந்து ஆயில் தொட்டுக்கோங்க. நான் எவ்வளோ நேரம் பிசைஞ்சு கூட எனக்கு கையில் வந்து ஒட்டவே இல்லை. மாவோட பதம் வந்து கரெக்டாக இருக்குது. தண்ணி வந்து கூட குறைய இல்லை. கரெக்டான ஒரு அளவில் சேர்த்ததுனால சரியாக வந்துருச்சு. கொஞ்சமாக இப்போ ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டு மாவை இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இப்படி பிசைஞ்சிட்டு அப்படியே நம்ம எடுத்து வச்சிடலாம் இதை தனியாக. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3-4 போர்ஷனாக அப்படியே வந்து பிரித்து எடுத்துக்கலாம் இடியாப்பம் செய்கிறதுக்காக. நீங்கள் வந்து கோதுமை மாவில் இடியாப்பம் செய்யலை அப்படின்னா ஒரு தடவை இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். 2 நாள் ஆனாலும் உங்களோட இடியாப்பம் வந்து காஞ்சு போகாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு மாவை வந்து இந்த மாதிரி இடியாப்ப குழாயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், மாவு வந்து உள்ளே சேர்த்த உடனே அப்படியே வெளியில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாகவே இருந்தது. இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா வேக வைக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி இடியாப்ப பிளேட் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து இந்த பனை ஓலையில் செஞ்ச இடியாப்ப பிளேட் தான் எடுத்திருக்கேன். அதுலேயும் வந்து லைட்டாக ஆயில் வந்து அப்ளை பண்ணி விட்டுருக்கேன் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக. இது நார்மலாகவே உங்களுக்கு வந்து ஒட்டவே ஒட்டாது. நம்ம ஆயில் அப்ளை பண்ணலை அப்படின்னாலுமே வந்து இடியாப்பத்துக்கு நம்ம என்ன தான் இதில் வந்து இடியாப்பம் செஞ்சாலும் ஒட்டாதுங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இடியாப்பத்தை அப்படியே நம்ம பிழிஞ்சு விட்டுடலாம். எவ்வளோ சைஸ் உங்களுக்கு பெருசாக வேணும்னா ஒரு 3-4 லேயர் கூட நீங்கள் வந்து சேர்த்து பிழியலாம். நான் இன்றைக்கி ஒரு 2-3 லேயரோடய அப்படியே நிறுத்திக்கிட்டேன். இந்த மாதிரி எல்லா இடியாப்ப மாவையும் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி அடுப்பில் தண்ணி வந்து கொதிக்க வச்சுருந்தேன். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ இந்த இடியாப்ப பிளேட் எல்லாத்தையுமே உள்ளே இறக்கி இந்த மாதிரி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டால் போதும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்த மாவை வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, தண்ணியில் போட்டு கலர்னதுனால ஆல்ரெடி மாவு வந்து வெந்த மாவு தான். ஸோ இந்த மாதிரி ஒரு 2-3 நிமிஷத்துலேயே சூப்பராக உங்களுக்கு வந்து இடியாப்பம் வெந்து வந்துடும். அடுத்த பேட்ச் வந்து உள்ளே வச்சுருக்கேன்.
இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இடியாப்பம் வந்து நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு நல்லா வருங்க. இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே உடனே வந்து எடுத்துகிட்டு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இந்த இடியாப்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லா விதமான சைட் டிஷ்ஷும் வந்து வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அந்த பிளேட்லேயும் வந்து ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி செய்யும்போது 2 நாள் ஆனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு இடியாப்பம். அதே மாதிரி பிழியறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதை இப்படியே வந்து நான் யூஸ் பண்ணாமல் இதை வந்து ஒரு சேமியா மாதிரி வந்து கிளற போகிறேன், நூடுல்ஸ் மாதிரி. அதுக்கு இந்த மாதிரி அந்த எல்லா இடியாப்பத்தையும் இப்படி வந்து உதிர்த்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சுகர் பேஷண்ட்லாம் இருக்காங்க அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக அரிசி மாவு இடியாப்பம் கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இடியாப்பம் வந்து ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். இப்போ வந்து இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக வந்து கடாயில் ஆயில் சேர்த்து கொதிச்சதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு, இது கூட வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் இதுக்கு காரத்துக்கு கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இப்படி வந்து வதக்கி விடுங்க. வதக்குனதுக்கப்புறமா நம்ம உதிர்த்து எடுத்து வச்சுருக்கிற இடியாப்பத்தையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் இப்படி வந்து வதக்கி விடுங்க. இப்போ சூப்பராக நமக்கு இந்த சேமியா, அதாவது அந்த இடியாப்ப சேமியா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நீங்கள் முட்டை சேர்த்துக்கணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நடுவில் மட்டும் கொஞ்சம் ஒதுக்கி விட்டுட்டு கொஞ்சமாக அங்கன மட்டும் ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டு ஒரே ஒரு முட்டையை வந்து உடச்சி நடுவில் சேர்த்துருக்கேன். அந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பெப்பர் பொடியும் வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து அப்படியே ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபுல் இடியாப்பத்தோடையும் வந்து சேர்த்து கலந்து விட்டுருங்க. இப்படி வந்து செய்யும்போது குழந்தைங்களுக்கு ரொம்பவே இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இது கூட நீங்கள் வதக்குறோம் இல்லையா நம்ம, அதில் வந்து நீங்கள் காய்கறி, கேரட்டு, பீன்ஸ், பட்டாணி கூட வந்து சேர்த்துக்கலாம். இன்னுமே ரொம்ப ரிச்சான ஒரு டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிப்பியாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இப்படி ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். வீட்டில் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்பவே இஷ்டமாக சாப்பிடுவாங்க. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிப்பியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வீட்டில் வந்து காலியான ஒரு வாட்டர் can வந்து இருந்தது. ஸோ இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ரொம்பவே வந்து கண்டிஷனே சரியில்லை. அது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கங்கே அடிபட்டு நெளிஞ்சு வளைஞ்சு அந்த மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ இது வந்து யூஸ் பண்ண முடியாது, ரொம்ப பழசாயிடுச்சு can. So இதை நம்ம யூஸ் பண்ணி இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசராக இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை அப்படியே சும்மா கிடப்பில் நம்ம போட்டு வைக்கிறத விட இதை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நம்ம மாற்றிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கத்தியை வந்து நல்லா சூடு பண்ணிட்டு இப்படி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மூடி இருக்கு இல்லையா, இந்த மூடியை மட்டும் தனியாக இப்படி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ மூடியை வச்சு நம்ம வர்ற வீடியோக்களில் ஏதாவது ஒரு டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இதை சைடில் வந்து 2 ஹோல் வந்து இப்படி போட்டு எடுத்துக்கோங்க. கைப்பிடி வந்து அந்த கயிறு மாதிரி கட்டிட்டு நீங்கள் கைப்பிடிச்சு தூக்குற மாதிரி இருக்கும்.
நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோல்ஸ் வந்து போட்டேன், ஆனால் கைப்பிடி எதுவும் நான் பண்ணலை. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஷர்ட் வந்து எடுத்திருக்கேன். தேவையில்லாத பழைய டிஷர்ட் ஏதாவது இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் அந்த கைப்பகுதியை மட்டும் ரெண்டாக இப்படி சேர்த்து பிடிச்சிக்கிட்டு அதில் வந்து ஒரு ரப்பர் பேண்டை இப்படி டைட்டாக வந்து போட்டு விட்டுருக்கேன். ஸோ அவ்வளோதான், இது அழகாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே நம்ம இந்த கேனை வந்து உள்ளே விட்டுடலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன அரேஞ்ச் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மளிகை சாமான்லாம் வந்து வாங்கிட்டு வருவோம் இல்லையா? ஸோ தேவையான அளவுக்கு நம்ம வந்து பாட்டிலெல்லாம் ஃபில் பண்ணி வச்சதுக்கப்புறமா மீதம் இருக்கிறத ஏதாவது பக்கெட்டில் வந்து யூஸ் பண்ணுவோம். அதாவது பக்கெட்டில் போட்டு வச்சுருப்போம். இப்போ பக்கெட்டில் வந்து இடம் பத்தலை, இல்லை பக்கெட் இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி ஐடியா வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். தண்ணி கேன் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லார் வீடுகள்லையுமே வந்து வச்சுருப்போம். ஒரு பழைய கேனாவது கண்டிப்பாக இருக்கும் நம்மக்கிட்ட. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சின்ன சின்னதாக பொட்டலம் மாதிரி மடிச்செல்லாம் வந்து வச்சுருப்போம் இல்லையா? பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி யூஸ் பண்ணாமல் அப்படியே வந்து மடித்து வச்சுருக்கிற மளிகை சாமான் இந்த மாதிரி நிறைய நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்து கேன் நம்ம யூஸ் பண்ணி அழகாக இதுக்குள்ளே வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கும்போது பார்க்கவே நல்லாயிருக்கும். நமக்கு இது நம்ம கேனில் தான் போட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியவே தெரியாது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி வந்து 2-3 கேன் இருந்தது அப்படின்னாலுமே அழகாக நீங்கள் இதே மாதிரி ஒரு மெத்தடில் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கிச்சன் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. இப்போ மளிகை சாமான் வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு ஷெல்ஃபே கிடையாது. இப்போ பாத்திரம் கூட நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் பார்த்திங்கன்னா இப்போது ஷெல்ஃப்லெல்லாம் பாத்திரம் அதிகமாக அடுக்கி வைக்க முடியல அப்படின்னாலுமே இப்படி வந்து போட்டு வச்சு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன பாத்திரம் அப்படிங்கிறது குட்டி குட்டி பிளேட்டு, டம்ளரு அந்த மாதிரிலாம் நம்ம ரொம்ப ரேராக தான் எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரியெல்லாம் ஒரு சில பாத்திரங்கள்லாம் வந்து வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து தேவையில்லாமல் நம்ம வந்து ஷெல்ஃபில் அடுக்கி வச்சு அதுக்கு இடத்த அடைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாத்திரம் கூட வந்து இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் இவ்வளோ மளிகை சாமான் போட்டு வச்சு கூட எனக்கு வந்து வெளியில் மேலே வந்து இன்னுமே இடம் இருக்குது. அதே மாதிரி நம்ம கேனில் தான் போட்டு வச்சுருக்கோம், அதுலேயும் பழைய கேனில் போட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக யாருக்குமே தெரியாது. அந்த டிஷர்ட் போட்டிருக்கிறதுனால அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அதே மாதிரி தான் இப்படி நம்ம வந்து பாத்திரங்கள் தேவையில்லாமல் நம்ம ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறது, இல்லைனா யூஸ் பண்ணவே மாட்டோம் இதுக்கு மேலே அப்படின்ட்டு கொஞ்சத்தை ஒதுக்கி வச்சுருப்போம் இல்லையா? அது எல்லாத்தையுமே கூட நீங்கள் இடத்த அடைக்காமல் அழகாக இப்படி கூட நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி கேனுக்குள்ளே வந்து போட்டு வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் லாண்ட்ரி கூடையாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அழுக்கு துணியெல்லாம் போட்டு வச்சுருப்பீங்கள்ல, அந்த கூடைக்கு கூட பதிலாக நீங்கள் இப்படி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைங்களோட டாய்ஸ் எல்லாம் இருக்கும்ல, சின்ன சின்ன விளையாட்டு சாமானுங்கள்லாம் வந்து வச்சுருப்பாங்கள்ல, ஸோ ஒரே ஒரு கேன் மட்டும் கட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆர்கனைசராக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டாய்ஸ் எல்லாம் போட்டு இதில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அது பாட்டுக்கு ஓரமாகவே இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரீசெண்ட் டைமில் நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்ததுன்னா சேனலில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ரீசெண்டாக போட்ட வீடியோஸோட தம்ப்நெயில்லாம் இங்கே கொடுக்குறேன். இந்த வீடியோலாம் இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.